Shriman Venkatanatharya Kavitarkika Kesari Vedantacharya Varyo Me Sannidhatam Sada Hrudi. Sri Kavitarkika Simhasya Sarvatantra Swatantrasya Srimad Venkatanadasya Vedantacharyaस्य Kritishu Yadavabhyudaye Mahakavye Navama Sargah. Atha Bhojapatiर्जगत्पतेः Avataram Bhuvi Naradan Munehe Shrutavanati Devatanavam Yadhaya Bhita Vishopa Mobhavat. Atha Bhojapatiर्जगत्पतेः Avataram Bhuvi Naradan Mune Shrutavanati Devatanavam Vyataya Pita Vishopamo Bhavate. Devar Danavarin Sildai Kovarialaga Devar Danavarin Sildai Kumarialaga Devar Devarkum Devanava Devar Danavarin Sildaikum Ariyalaga Devar Devarkum Devanavan Mevi Iulagil Vande Piradadani Devamuni Naradar Sorkettu Tividate உண்டவன் போலவே மாபெரும் துயரமுற்றான் கஞ்சனுமே தேவர் தானவரின் சிந்தை குமரியலகா தேவர் தேவர் குதேவனாவான் மேவி இவ்வுலகில் வந்து பிறந்ததனை தேவமுனி நாரதர் சோர் கேட்டு தீவிடத்தை உண்டவன் போலவே மாபெரும் துயரமுற்றான் கஞ்சனுமே குழவி பருவ குழவி பருவ கண்ணன் தன்னால் குழவி பருவ கண்ணன் தன்னால் இழந்தனள் உயிரை பூதனை அரக்கியும் குழவி பருவ கண்ணன் தன்னால் இழந்தனள் உயிரை பூதனை அரக்கியும் அழிவே ஓற்றன அரும் பெரும் சகடனு அழிவே ஊற்றான அரும் பெரும் சகடனு முழுதுயரிரட்டைய மருதமும் மூரதாவே அழிவே ஊற்றன அரும் பெரும் சகடனு முழுதுயர் இரட்டைய மருதமும் மூரில்தவே பழுதுடை காளியன் பெயருடை நாகமோ விழுதே ஓடி ஒளிந்தனம் எங்கோ பழுதுடை காளியன் பெயருடை நாகமும் விழுதே ஓடி ஒளிந்தன யாகோ கோவர்தனம் எனுமலையே உடையானது அவன் கையிலே தூளானது அரிட்டா எனும் தீய மலையுமே பிரலம்பவதகன் என பெயருற்றான் பலராமன் அரக்கன் வலிதேனுகனு அழிவூற்றான் அவன் தன்னால். கோவர்தனம் எனுமலையே உடையானது அவன் கையிலே தூளானது அரிட்டான் எனும் தீய மலையுமே பிரலம்பவதகன் என பெயரூற்றான் பலராம அரக்கன் வலிதேனுகனோ அழிவூற்றான் அவன் தன்னால். அரக்கன் வலிதேனுகனோ அழிவூற்றான் அவன் தன்னால் அழிவூற்றான் அவன் தன்னால். ஆ ஆ ஆ.